வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிற ஒரு நகரம் வந்து சிதம்பரம். தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் நகரம் அமைந்துள்ளது. சிதம்பரத்தை பற்றி பேசணும்னா தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயில், பஞ்சபூத தலங்களில் ஆகாயஸ்தலம். நால்வர் ஒரு ஒரு பக்கம் திருஞான சம்பந்தர், சுந்தரர், அப்பர், திருநாவுக்கரசர் 4 பேரும் 4 கோபுர வாசல் வந்தாங்க. உலகத்தின் மையம் சிதம்பரம். பெரிய புராணம் அரங்கேற்றிய இடம் சிதம்பரம் நடராஜர் கோயில். மாணிக்கவாசகர் திருச்சாழல் அரங்கேற்றது சிதம்பரம். தேவாரம் திருவாசகம் அரங்கேற்றது சிதம்பரம். சேக்கிழார் பெரிய புராணம் அரங்கேற்றது சிதம்பரம். சிதம்பரத்தில் அவ்வளோ சிறப்பு பேர் இருக்குங்க. விருந்தோம்பல் பற்றி 17ஆம் நூற்றாண்டு சூரம் உள்ளிட்டும் சிதம்பரம். மக்களுக்கு ஆக்கல் அளித்தலும் 17ஆம் நூற்றாண்டு சூரம் சிதம்பரம். மன்னன் மக்கள் கொடையளித்தது 17ஆம் நூற்றாண்டு சூரம் சிதம்பரம். சோழ சமய தலைநகரம் சிதம்பரம். சிதம்பரம் சிறப்பு பெற்ற ஒரு சிதம்பரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் இருக்குது. ஆனந்தேஸ்வரர் கோயில், கோவிந்தராஜ பெருமாள் கோயில், தில்லை சிதம்பரம் நடராஜர் கோயில். கோவிந்தராஜ பெருமாள் கோயில் வந்து அதாவது 108 திவ்யதேசம் ஒரு திவ்யதேசம். ஆனந்தேஸ்வரர் கோயில், தில்லை காளியம்மன் கோயில், பிரம்மபுரீஸ்வரர் கோயில், ஒரு புத்த விகாரம் இருக்குது. அதாவது church price AG miracle church, church price AG miracle prayer church, 2 church இருக்குது. முஸ்லீம் பள்ளிவாசல், முஸ்லீம் மஸ்ஜித் பள்ளிவாசல் இருக்குது. மும்மத கோவில், மும்மத கோயில்னு சொல்லலாம் சிதம்பரத்தை. சிதம்பரத்தில் தில்லை மரம் இருக்குது. அங்கே அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரம் அங்கே இருக்குது. 1929 உருவாக்கப்பட்டது அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரம், சிறப்பு பெற்றது. சிதம்பரத்தில் முதலை பண்ண இருக்குது. இப்போ சிதம்பரம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஜங்ஷன். சிதம்பரத்துலேருந்து பெங்களூருக்கும் மும்பைக்கும் ஹைதராபாத்துக்கும் புவனேஸ்வருக்கும் ராமேஸ்வரம், திருச்சி, மதுரை, கன்னியாகுமரி, சென்னை எக்மோர், காட்பாடி, திருவண்ணாமலைக்கு அவ்வளோ ரயில்வே ஜங்ஷனுங்க சிதம்பரம். சிதம்பரம் உலகத்தின் மையம். இப்போ சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயரமாக இருப்பாங்க. உலகத்தின் மையம், புவியீர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஆகாயஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோயில் ஆகாயஸ்தலம். இப்போ சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சிவகாமி அம்மன் ஒரு சிறு கோயில் இருக்குது சிதம்பரம் நடராஜருக்குள்ளேயே. சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா சிவகாமி மண்டபம், திருமண மண்டபம் ஒன்று. நந்தனார் சரித்திரம் பெற்ற ஊர் சிதம்பரம். நந்தனார் சரித்திரர் கோபாலகிருஷ்ண பாரதி. நந்தனார் தனியார் பள்ளிக்கூடமும் இருக்குது, அரசு பள்ளிக்கூடமும் இருக்குது நந்தனார் பெயரில். சிதம்பரத்தோட பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள். சிதம்பரத்தின் சட்டமன்ற உறுப்பினர் KA Pandian அவர்கள். சிதம்பரம் எழுச்சி பெற்ற ஒரு நகரம். சிதம்பரத்தில் தாலுக்காவில் பீச் இருக்குது. சிதம்பரத்துலேருந்து 13 கிலோமீட்டர் போனீங்கன்னா பிச்சாவரம் பீச், 12 கிலோமீட்டர் போனால் பெரிய பீச். சிதம்பரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் பீச் இருக்குது. ஆனால் சிதம்பரம் அவ்வளோ சிறப்பு பெற்ற ஊர். நான் சொல்கிறது பிடிச்சதுன்னா யாராவது இந்த வீடியோ மறக்காமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1985.